வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
பதினஞ்சாயிரம் கொடுமா, பதினஞ்சாயிரம் கொடுங்க, எடுத்துக்கோ.
அது சரி, இது இது எதுக்காக கொடுத்தீங்க ரெண்டு பேர்கிட்டயும்? அந்த மாதிரி புடவை என்கிட்ட வேஸ்ட்.
தீபாவளி தீபாவளி இப்ப ஆஃபர் போட்டிருக்கோம் நாங்க.
நீ போடுறத பார்த்தா ஏதோ நிவாரண நிதிக்கு போடுற மாதிரி போடுற.
அது பார்த்தோன்னு அப்படி தோணுச்சு, அப்படியே போட்டேன். நீங்க பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுங்க.
இல்ல இல்ல, இன்னும் வேற கலெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தா காட்டுங்க பெருசு.
சரி, நூத்தம்பது ரூபா கொடுங்கம்மா, பரவாயில்ல, நூத்தம்பது ரூபா. ஐயா புடவை அடிச்சு பேஞ்சா மழை சீக்கிரம் வந்து தொலை.
ஏய், புடவை கடைக்காரனா நீ?
நீ யார், ஜோசியக்காரியா?
ஆ
நான் தான் இந்த வீட்டு ஓனர். இந்த வண்டாம் பாரு என் புருஷன்.
வீட்டு ஓனரா? பத்துக்கு பத்து பேனர் மாதிரி இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
அதுக்கு தான் அப்புறமா வாயாண்ட அசிங்கப்படுத்துறான் பாரு உன்னைய.
ஏய், இப்பதானடி எடுத்த, அதுக்குள்ள புடவை வேணும்?
யோ சும்மா இருயா, அது ஒரு சாம்பிளுக்கு எடுத்தேன், இதுதான் மெயின்.
மெயினா?
ஆமா ஆமா. யோ தள்ளி போயா.
உக்காரியா, தள்ளுங்க. பொம்பளை நிக்கும் போது பக்கத்திலே வந்துகிட்டு.
பாரு பொம்பளை எங்க இருக்காங்க, தள்ளி பாருங்க.
அட வேகாத, நான் தான்டா உட்கார்றா.
என்ன மாதிரி புடவை வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்துறேன்.
நமிதா புடவை இருக்கான்னு பாரியா.
ஓ, நமிதாக்கு புடவை எல்லாம் இருக்கா? ஐயா உங்களுக்கு எதனா வேணுமா?
இரு இருப்பா, எனக்கு ஒரு வேட்டி சேலை
ஏ
வேட்டி சேலையா?
கடைசா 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 மிச்சப்பட்டா.
என்ன வேட்டி சேலை?
யோ டேய், நல்ல டிசைனான வேஷ்டியா இருந்தா பாரு.
ஆ,
வேஸ்ட் சட்டையா?
வேஷ்டியே வெள்ளை கலர் தான், அதுல என்ன டிசைன்? யார் இந்த பைத்தியக்காரி? இந்த புடவை நல்லா இருக்குமா உனக்கு? இந்த புடவை?
இந்த புடவையா
ஆமா.
ஏய், என் பொண்டாட்டிக்கு நீ நல்லா இருக்குங்கிற.
உங்களுக்கு?
யோ நீ சொல்ல மாட்டேற, நானா சொல்றேன் விட.
ஏங்க பேசாம இருங்க, அவர் தான் சொல்றாருல்ல.
இல்லையம்மா, கீழே இருக்கும்போது நல்லா இருந்துச்சு, அங்க போனா நல்லா இல்லையா? கீழே வைங்க.
பாருங்க, இரு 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 மேடம், இதை இதை கொஞ்சம் கையில வச்சுங்க.
இப்ப நல்லா இருக்கேம்மா. அது நம்ம நம்ம சாரி எப்பவுமே டூ இன் ஒன். இங்க கட்டினா அசிங்கமா இருக்கும், அங்க கட்டினா நல்லா இருக்கும். ஆஃபர் அது தீபாவளி.
மேடம் சூப்பரா இருக்கு மேடம், உங்க மேல பட்ட புடவை அப்படியே கொடுங்க பாப்போம்.
அம்மா நான் வீடு மாதிரி வந்துட்டேம்மா. நானு அழகா இருக்க பொண்ணுங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்தேன். நான் வேற வீடு இருந்தா பாத்துக்கிறேம்மா. இதை கட்டிட்டு போனல, இனிமே இந்த புடவை யாரும் வாங்க மாட்டேன், நான் கொளுத்திடுறேம்மா.
சரி வாயா போவோம், முறுக்கு சுடணும்.
வீடு அந்த பக்கம் இருக்குடி, ஓடி வீடு அந்த பக்கம் இருக்கு. ஓ, வீடு அந்த பக்கம் இருக்கு. எப்ப பார்த்தாலும் போ போ அந்த பக்கம்.
மேடம் பாருங்க மேடம், பொம்பளை கொடுமைப்படுத்துறா மேடம், வன் கொடுமை மேடம்.
போலீஸ் போலீஸ்ல புடிச்சு கொடுங்க.
இவளுக்கெல்லாம் எதுக்கு மேடம் போலீஸ்? போடா போடா போடா.